Ravi Mohan Aarthi இவங்களோட விவாகரத்து பரபரப்பாக போயிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு நீதிமன்றத்தில் இவங்களோட வழக்கு விசாரணை நடந்திருக்கு. இந்த விசாரணையில ஆர்த்தி ரவிமோகன் கொடுத்த குற்றச்சாட்டுக்கு பதில் குற்றச்சாட்டை கொடுத்து பரபரப்பை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆர்த்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரவி என்ன விவாகரத்து பண்றதுக்கு முன்னாடியே கெனிசா கூட பழகிட்டு வந்தாரு. ஒரு கணவரை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறாங்க அப்படின்னு என்ன சொல்லி இருந்தாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. தன்னோட குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான பழக்கத்துல இருந்து தன்னோட கணவரை பாதுகாக்கத்தான் நான் அப்படி பண்ணேன். கணவரை நேசிக்கிற எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் இப்படித்தான் பண்ணியிருப்பாங்க. மேலும் எதுவுமே இல்லாம வீட்டு விட்டு வெளியேறியதா ரவி சமீபத்துல அறிக்கையில சொல்லியிருந்தாரு. ஆனா அது உண்மை கிடையாது. அதாவது ரவி அவர் விரும்பியதை எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வீட்டை விட்டு அமைதியா சந்தோஷமா வெளியேறி இருக்காரு. மேலும் ரவி சமீபத்தில் அறிக்கையில அவரை நானும் என் அம்மாவும் சேர்ந்து பல மன அழுத்தம் டார்ச்சர் கொடுத்ததா சொல்லியிருக்காரு. அந்த அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்து ஆர்த்தி ரவி இதனால வெளியேறல, அவருக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தான் வெளியேறி இருக்காரு. முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயமா ரவி என்ன விவாகரத்து பண்றதுக்கு காரணமே மூன்றாவது நபர் தான் அப்படின்னு ஆர்த்தி இந்த குற்றச்சாட்டுல சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது மூணாவது நபர் கெனிசா தான் அப்படின்னு சுட்டி காட்டி சொல்லி இருக்கிற இந்த செய்தி இப்ப பரபரப்பை ஏற்படுத்தி வைரல் ஆயிட்டு வருது. இவங்களோட விவாகரத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. அடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.